செந்தாமரைக்காடு பூத்தது போலே செழித்தயம் தமிழே அமுதே வாழி, செழித்தயம் தமிழே உயிரே வாழி. நட்ட நடுப்பகல் வயிறோ புசி புசி என்று பசித்துக் கொண்டிருக்கிறது, கண் விழிகளோ மூடட்டுமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஏற்புரையை நான் பேசித்தான் ஆக வேண்டும், நீங்களும் கேட்டுத்தான் தீர வேண்டும். இன்று ஜூன் மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை, வருகிற ஞாயிறு ஜூன் 30, திங்கட்கிழமை ஜூலை 1. இது உங்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான், தெரியாத ஒன்று. அந்த ஜூலை 1 தான் எங்களின் 45வது திருமண நாள். 1979ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை என் மனைவியின், என் துணைவியாரின் ஊராகிய திருச்செங்கோடு மலையடிவாரம் நாமக்கல் சாலை வன்னியர் திருமண மண்டபத்தில் எங்களுடைய திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு முதல் நாள் எனது மைத்துனர் இருவரும், ஐயா ஐயர் இல்லாமல் எப்படி ஐயா திருமணம் என்று கேட்டார்கள். நான் அவர்களிடம் சொன்னேன், ஐயர் இல்லாமல் நடத்தப்படுகிற திருமணம்தான் உண்மையான திருமணம் என்று அவர்களை அடித்து சொல்லி அந்த மண்டபத்திலே ஒரு பொதுக்கூட்டம் போல பல சான்றோர்களை பேச வைத்து எங்களுடைய திருமணம் நடைபெற்றது. கோவையிலே இருந்து என் 40 ஆண்டு கால நண்பர் ஈரோடு கன குறிஞ்சி அவர்கள் என்னை இலக்கிய தளத்திற்கு அழைத்து வந்தவர். அந்த கன குறிஞ்சி அவர்களும் கவிஞர் இரா எழிலண்ணல் அவர்களும் அங்கே வந்திருந்து என்னை வாழ்த்தி பாராட்டி பரிசளித்து வந்தார்கள். காலையிலே திருமணம் அங்கு முடிந்து மதிய உணவு பேரூர் எங்களது இல்லத்திலே மதிய உணவு முடித்துவிட்டு மாலை 5 மணி வடகோவை கல்வியகத்திலே நாங்கள் நடத்தி கொண்டிருந்த மண்ணகம் பாவலர் குழு சார்பிலே எங்களது திருமண வரவேற்பு.
திருமண வரவேற்புக்காக நாங்கள் கிளம்பிக் கொண்டிருந்த போது என் தாய் என்னிடம் வந்து கேட்டார், நாங்களும் வரலாமாடா என்று கேட்டார். அவர்களுக்கு ஒரு ஐயம், எல்லாம் சான்றோர்களும் அறிஞர்களுமாக இருக்கிறார்களே, நம்மை அனுமதிப்பார்களா என்பது போல நான் சொன்னேன், நீங்களெல்லாம் தாமா முன் வரிசையில் வந்து அமர வேண்டும் என்று என் அம்மா, என் பெரியம்மா, பெரியம்மா மக்கள் என்று சில சொந்தங்களை எல்லாம் அழைத்து கொண்டு வடகோவை கல்வியகத்திலே எங்களது வரவேற்பு நிகழ்ந்தது. அவர்களை முன் வரிசையிலே அமர வைத்தோம். கோவை சிந்தனை பேரவை பூவேக்கி ஆசான் அவர்கள் துவக்க உரை, சதாசிவ ஐயா என்கிற தமிழ் மகன் அவர்கள் தலைமையிலே பூவேக்கி ஆசான் அவர்கள் முதலாம் ஞாயிறு சிந்தனை பேரவை நடத்தி கொண்டிருப்பவர், அவருடைய வாழ்த்துரை. இரண்டாம் திங்கள், இரண்டாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இலக்கிய ஆய்வரங்கம் நடத்தி கொண்டிருந்த கோவை ஞானி அவர்கள், மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்தி கொண்டிருந்த கம்பராயன் அவர்கள், புலவர் இளமுருகு அவர்கள், ஜன சுந்தரம் அவர்கள். அடுத்து சூலூர் நக்கீரர் தமிழ் மன்றம் நடத்தி கொண்டிருந்த காலம் சென்ற சூலூர் தமிழடியான் அவர்கள், கூழைமேடு குரலகம் நடத்தி கொண்டிருந்த காலம் சென்ற துரைமடங்கன் அவர்கள், ஆலாந்துறை அரசுயர்வள்ளி தமிழாசிரியராய் கோவை மீசை ராமசாமி என்கிற நரசீபுரம் தமிழவேள் அவர்கள். பிறகு தென்மொழியை தன் கரங்களிலே ஏந்திக் கொண்டு தமிழ் சிட்டாய் சிறகடித்து பறந்து கொண்டிருந்த என் 40 ஆண்டு கால நண்பர் பாவலர் தமிழ் மாணிக்கம் அவர்கள் மற்றும் மார்க்சிய சிந்தனையாளர், மார்க்சிய தோழர், இப்போது வந்து உரையாற்றி சென்ற சூலூர் வள்ளுவராசன் அவர்கள் அனைவரும் வாழ்த்தி முடித்தார்கள். இதுபோலவே நான் ஏற்புரைக்காக வந்து நின்றேன். தமிழ் வணக்கம் சொன்னேன். பிறகு என் உரையை இப்படித்தான் ஆரம்பித்தேன். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று என்னை இந்த மண்ணுக்கு தந்த என் அன்னையின் பாதங்களில் தலை வைத்து என் வணக்கத்தை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு என் அன்னையை பார்த்தேன். அவர்கள் கண்களிலிருந்து நீர் கசிந்து கொண்டிருந்தது. உறுதியாக அவர் ஈன்ற பொழுதில் உவந்த அந்த மகிழ்ச்சியை விட பல மடங்கு மகிழ்ச்சியைத்தான் அந்த கண்ணீர் சொல்லிக் கொண்டிருப்பதாக இன்று நினைக்கும் போதும் நான் மகிழ்ச்சி கொண்டிருக்கிறேன். அந்த தருணத்தின் மகிழ்ச்சியை விட பன்மடங்கு மகிழ்ச்சியோடு இப்போது உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் 371வது கூட்டம், தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் நிகழ்வுகளெல்லாம் பல்வேறு நிகழ்ச்சிகளை கொண்டிருப்பதாக அமையும். முதலிலே திருக்குறள் வகுப்பு நடைபெறும், பிறகு வெண்பா விருந்து படைப்பார்கள், அதன் பின் சில கவிஞர்கள் கவிதை பாடுவார்கள், பிறகு நூலின் திறனாய்வுரை நிகழும், பிறகு சிறப்புரையாக ஒரு மணி நேர உரை நிகழும். இத்தனையையும் தவிர்த்துவிட்டு இந்த 371வது கூட்டத்தை ஐயாவினுடைய நூல் வெளியீடாகவே நடத்துவோம் என்று எனக்காக அனைவரும் ஒப்புக்கொண்டு இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்கிற போது அம்மகிழ்ச்சி எனக்கு பெரிதினும் பெரிதுதான். அந்த வகையிலே அந்த மகிழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறனா. அதைவிட இங்கே இந்த விழாவிற்கு தலைமையேற்று விட்டிருக்கிற தமிழையா அவர்கள் 2014இலிருந்து 10 ஆண்டுகளாக என்னை தன்னோடு இணைத்துக் கொண்டு தான் கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சிகளிலெல்லாம் என்னையும் அழைத்துக் கொண்டு சென்று அவர் சந்திக்கிற சான்றோர்களிடமெல்லாம் என்னை அறிமுகப்படுத்தி அவர் நடத்தி கொண்டிருந்த தமிழ் தாராமதி இலக்கிய இதழுக்கு என்னை துணையாசிரியராய்க் கொண்டு என்னை வளர்த்து ஆளாக்கி விட்டவர் இங்கே தலைமையேற்று விட்டிருக்கிறார் என்பது பெரிதினும் பெரிதுதான். அதனை அடுத்து இங்கே வாழ்த்துரை வழங்கியவர்கள் சாமியப்பையா அவர்கள் தமிழாசிரியராய் பணிபுரிந்து பணி நிறைவு பெற்றவர். தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு வந்து திருக்குறள் வகுப்பு எடுத்தவர், வெண்பா விருந்து படைத்தவர். அவர் என்னை வாழ்த்தி பேசியிருக்கிறார். அடுத்து குழந்தைசாமி ஐயா அவர்கள் மேனாள் பல்கலைக்கழக முதல்வராக இருந்தவரா, கல்லூரி முதல்வராக இருந்தவர். நடைமுறையிலே, மக்களின் நடைமுறையிலே இருக்கிற பழமொழிகளை எல்லாம் தொகுத்து 100 பழமொழிகளுக்கு விளக்க உரை தந்து ஒவ்வொரு பழமொழிக்கும் ஒவ்வொரு வெண்பாவாக படைத்தளித்திருக்கிற ஒரு சான்றோர். அவர் என்னை வாழ்த்தி இருக்கிறார். அடுத்து இந்த நூலை வெளியிட்டவர் மருத்துவர் கோவி ஐயா, விசை சண்முகம் ஐயா. விசை சண்முகம் ஐயா 85 வயது என்று நினைக்கிறேன். ஆனால் அவருடைய மனது 25. ஏனென்றால் இதற்கு முன்பு நான் வெளியிட்ட அந்த சிறுகதை தொகுப்பு நூல் தொடுவானத்தை அவர் தமிழ்நாடு இலக்கிய கழகத்திலே வந்து வாங்கி சென்றார். 100 ரூபாய் கொடுத்துத்தான் வாங்கினார். ஐயா, ரூபாய் கொடுக்காவிட்டால் என்னங்கய்யா என்று கேட்டேன். இந்த நூலை கொண்டு வருவதற்கு நீங்கள் எத்தனை பாடுபட்டிருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். நூலை அப்படியெல்லாம் சும்மா வாங்கக்கூடாது என்று 100 ரூபாய் கொடுத்து வாங்கி சென்றார். அடுத்த கூட்டத்திற்கு வரும்போது என்னை கண்டவுடனே வந்து என் தோளிலே கைபோட்டு, இன்னும் சிறுகதை எழுதி கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டார். நானும் தலையசைத்து விட்டு அவரிடம் கேட்டேன், ஐயா, அந்த 8 சிறுகதைகளில் உங்களுக்கு பிடித்த சிறுகதை எது என்று கேட்டேன். நான் என்ன எதிர்பார்த்தேன் என்றால் 8வது சிறுகதை நூலின் பெயரான தொடுவானம் என்கிற சிறுகதையை சொல்லுவார் என்று எதிர்பார்த்தேன். ஏனென்றால் அதில்தான் ஆன்மீகம் பற்றி பேசியிருந்தேன். ஆனால் அவர் 5வது சிறுகதையாகிய காதல் கசந்ததடி என்கிற சிறுகதைதான் எனக்கு பிடித்தது என்றார். வியந்து போனேன். அதற்கு அவர் சொன்ன காரணம், அந்த காலத்து ஸ்ரீதருடைய திரைப்படம் பார்ப்பது போலவே இருந்தது என்று சொன்னார். அப்படிப்பட்ட அன்பானவர், காதலானவர், அவருடைய கரங்களிலிருந்து இந்த நூல் மலர்ந்து வந்திருக்கிறது என்பது எனக்கு பெருமைதானே. அடுத்து மருத்துவர் கோவி ஐயா. இவர் 85 என்றால் அவர் 98 வயது. இன்னும் 2 ஆண்டுகளில் செஞ்சுரி அடிக்கப் போகிறார். ஆனால் அவருடைய இளமை காலம் என்பது ஒரு புரட்சி காலம். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு நூலாக எழுதியிருந்தார். ஒரு மார்க்சிய போராளி, கம்யூனிஸ்ட் போராளி.
கம்யூனிஸ்ட் பெரியவர்களோடு சேர்ந்து அவரை காவல்துறையினர் பிடித்து செல்லுகிறார்கள். இடையிலே சிற்றுண்டி சாப்பிடுவதற்காக சிற்றுண்டி சாலை செல்கிறார்கள். அந்த இடத்திலே காவல்காரர்களிடமெல்லாம் கண்களை மூடிவிட்டு புற வழியாக பின்புற வழியாக தப்பிச் சென்றவர் மறைமுக தலைமறைவாகவே வாழத் தொடங்கினார். அப்படிப்பட்ட புரட்சிக்காரர் அவர். அந்த புரட்சிக்காரர் உலகத்தையே புரட்டி போட்ட திருக்குறளை தந்த திருவள்ளுவரின் இந்த திருக்குறளை பற்றிய நூலை இங்கே வெளியிடுகிறார் என்பது எனக்கு பெருமைதானே. அடுத்து சொல்வதென்றால் இந்த நூலை பற்றி பேசியவர்கள், இந்த நூலை பற்றி பேச அழைத்த போது நான் நினைத்தேன், அனைவருமே ஒரே பொருளை பேசுவதை விட அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று இருப்பதை அறத்துப்பால் 38 அதிகாரம், 38 அதிகாரத்தின் 114 எண் சீர்திருத்தங்களை அம்மா சுதா அம்மையார் அவர்கள் பேசுமாறும், அடுத்து பொருட்பால் 70 அதிகாரம் அதன் 210 எண் சீர்திருத்தங்களை ஐயா அப்பாவையா பேசுவதாகவும், பிறகு வள்ளுவம் காமத்துப்பால் 25 அதிகாரம், ஆனாலும் அது இன்பத்துப்பால். ஏன் இந்த 108 அதிகாரங்களுக்கும் அடிப்படையாய் விளங்குவது காமத்துப்பால். இதை நான் சொல்லவில்லை, மு. வரதராசனார் அவர்கள் தான் எழுதிய திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம் என்கிற நூலிலே அவர் சொல்லுவார். அந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கிய தமிழ்த்தென்றல் திருவிக அவர்கள் 14 பக்க அணிந்துரை வழங்கியிருந்தார். அதிலே அவரை பற்றி சொல்லும்போது மூவா அவர்கள் இதிலே பெரும் புரட்சி செய்திருக்கிறார் என்று கூறுவார். என்ன புரட்சி என்றால், திருக்குறளின் பால் வைப்பு அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்பது. ஆனால் அவர் இன்பத்துப்பால், பொருட்பால், அறத்துப்பால் என்று தலைகீழாக மாற்றி இந்த நூலை செய்திருக்கிறார் என்பார். அதற்கு அவர் சொல்லுகிற காரணம், இன்பத்துப்பால் என்கிற காதல் தான் மனித மனங்களை பக்குவப்படுத்துகிறது, பண்படுத்துகிறது. அப்படி பக்குவப்பட்ட பண்பட்ட மனம்தான் பொது வாழ்க்கைக்கு அந்த பொருட்பாலுக்கு பயன்பட முடியும். அப்படி அறத்தால் பண்பட்டு, இன்பத்து காதலால் பண்பட்டு பொருட்பாலாகிய பொது வாழ்க்கையில் பயன்படுகிற ஒரு மனம்தான் அறத்துப்பாலாகிய தனி வாழ்க்கையில் அமைதியுடன் வாழ முடியும் என்கிற விளக்கத்தை தருவார். அந்த வகையிலே இந்த அறத்துப்பால் பொருட்பால் என்பதையும் உள்ளடக்கிய இன்பத்துப்பாலை ஐயா அவர்களிடம் வள்ளுவமாக தந்தோம். அவர் அதற்கு தகுந்தாற்போல வள்ளுவத்தை வாரி வழங்கியிருக்கிறார். சுதாமையார் அவர்கள் அவிநாசிலிங்கம் கல்லூரியின் தமிழ்துறை தலைவராக இருப்பவர். தமிழ்நாடு இலக்கிய பேரவையில் திருக்குறள் வகுப்பு நடத்தி வருபவர். 4-5 வாரங்கள் தொடர்ந்து நடத்தி இருக்கிறார். அடுத்து அப்பாவு ஐயா அவர்களை சொன்னால் நாளெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் என்னுடைய 11வது வயதிலிருந்து அவருக்கு தெரியாமலே நான் இவரை கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். எப்படி என்றால், பேரூர் சாந்தலிங்க அடிகளார் உயர்நிலைப் பள்ளியில் நான் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு படிக்கிற போது இவர் புலவருக்காக தமிழ் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிற தமிழ் கல்லூரி மாணவர். அப்போதே அவர் கொஞ்சம் முற்போக்கான சிந்தனையுள்ளவர். மாணவர் மன்றங்களிலே துடுக்கான பேச்சை பேசி கவர்பவர், ஹீரோ என்று சொல்லுவார்களே, அப்படி கதாநாயகனாகவே இருந்து கொண்டிருந்தவர். கதாநாயகனாக பேருக்காக அல்ல, கல்லூரி ஆண்டு விழா நாடகத்திலே அவர் கதாநாயகனாகவும் நடித்திருக்கிறார். ஒரு நாட்டின் இளவரசனாக. பகை நாட்டு அரசர் அவரை கைது செய்து சிறையிலே அடைத்து விடுவார். இவர் சிறையிலே வாடுவது போலவும், இவருடைய காதலி இவரை நினைந்து உருகி பாடுவது போலவுமான ஒரு காட்சி. அந்த பாடலை பாடியவர் இவரோடு பயின்ற ரோகிணி என்கிற மாணவி. அந்த பாடல் எது தெரியுமா? இசை சண்முகம் ஐயாவுக்கு பிடித்த ஸ்ரீதரின் திரைப்படமான மீண்ட சொர்க்கம் திரைப்படத்திலே வருகிற ஒரு பாடல். அதைத்தான் அவர் பாடி சிறப்புற அந்த காட்சி தான் என் நினைவிலே நின்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அவர், அது மட்டுமல்ல, இவரை நான் கோவை பாரதிதாசனாகவே நான் காண்கிறேன்.
பெரியவர் பக்தவச்சலனார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவர் ஒரு விழாவிலே தலைமையேற்று பேசுகிறார். பாவேந்தரும் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகிறார். இவர் தலைமையுரையிலே தமிழை பேசும்போது நிறைய பிழைகளோடு பேசி முடிக்கிறார். அவருக்கு கோபம் வந்து விட்டது. அடுத்து வந்த பாரதிதாசன் தமிழாய்ந்த தமிழன்தான் தமிழகத்தின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும் என்று குரல் கொடுத்தார். இவரும் அப்படித்தான். கோவை இடையர்பாளையம் காந்தியடிகள் கல்வி நிறுவனம், அங்கே ஒரு தமிழ் விழா நடக்கிறது. அதிலே கலந்து கொண்ட ஒரு பெரும் புள்ளி பிரபலமானவர், ஏதோ அவருடைய கெட்ட நேரம் இப்படி பேசிவிட்டார். தமிழ் என்பது நமக்கு தாய்மொழிதானே, ஆகவே நாம் தாய்மொழியை பள்ளிகளில் படிக்க வேண்டும் என்பதில்லை, நாம் ஆங்கிலத்தையும் இந்தியையும் மட்டுமே படித்தால் போதும் என்று பேசி அமர்ந்து விட்டார். அடுத்து இவர் பேச எழுந்து வந்தார். இப்படிப்பட்ட நபர்களையெல்லாம் இந்த நாட்டை விட்டே விரட்ட வேண்டும் என்று சிந்து பறவையாய் சிலிர்த்தெழுந்தவர் அப்பாவு ஐயா அவர்கள். அந்த அப்பாவு ஐயா அவர்கள் என்னுடைய இந்த பொறுப்பால் 70 குறள்களின் 210 விருத்தங்களையும் பற்றி விரிவர பேசியிருக்கிறார். அடுத்து 88 வயதை தொட்ட தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் தலைவராய் இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிற பொன்முடி சுப்பையா அவர்கள் இன்பத்துப்பால் 25 அதிகாரம்தான். ஆனால் வள்ளுவம் முழுமையுமே அதனுள் அடங்கும் என்பது போல பொருளிலே அதை விளக்கிச் சென்றிருக்கிறார். அவர் 88 வயது ஆனாலும் தள்ளாத வயதிலும் 30கள் தொலைவிலிருந்து தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு வந்து எங்களுக்கெல்லாம் தமிழ் விருந்து படைத்துக் கொண்டிருப்பவர். வீட்டிலே அவருடைய துணைவியார் அவரே சொல்லுவார், எதற்கு இந்த வயதான காலத்தில் இப்படியெல்லாம் சென்று உடலை கெடுத்துக் கொள்ளுகிறீர்கள் என்று கேட்பாரா? இவர் சொல்லுவார், நான் இதிலெல்லாம் கலந்து கொள்ளாவிட்டால், தமிழோடு உரையாடாவிட்டால், தமிழ் நெஞ்சங்களையெல்லாம் நான் காணாவிட்டால் நான் சீக்கிரமாக செத்து போய்விடுவேன் என்று அவர்களை பயமுறுத்திவிட்டு தொடர்ந்து தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு வந்து தமிழ் விருந்து படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற அளவிலே அவர் இந்த பொருள் வள்ளுவம் பற்றியும் அவர் சிறப்புரை எடுத்துரைத்திருக்கிறார். பிறகு என்னை பாராட்டி பேசியவர்கள், வாழ்த்துரை வழங்கியவர்கள், பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்தவர்கள் அனைவர் ஒவ்வொருவரை பற்றியும் பேச வேண்டும் என்றுதான் நினைத்தேன். காலம் கருதி என்னுடைய உரையை சிற்றுரையாக நிறுத்திக் கொள்ளலாம் என்கிற எண்ணத்தில் இங்கே அமர்ந்திருக்கிற இந்த அத்துணை தமிழ் நெஞ்சங்களின் பாதங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய ஏற்புரையை நிறைவு செய்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க கவிஞர் பூவரசி மறைமலை.